ஹாய், ஹலோ, வணக்கம், welcome to TAF Central. எஸ்எஸ்சியில் புதுசாக வெப்சைட் லான்ச் பண்ணியிருந்தாங்க. இதுக்கு எப்படி ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாங்கிறது தான் நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். சார், நான் ஏற்கனவே எஸ்எஸ்சி எக்ஸாம் எழுதியிருக்கிறேன், ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனும் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னீங்கன்னா அது எல்லாமே பழைய வெப்சைட்டில் பண்ணது. இந்த புது வெப்சைட்டில் நீங்கள் எல்லாருமே ஏற்கனவே எழுதினவங்க, புதுசாக வரக்கூடியவங்க எல்லாருமே இனிமேல் இந்த வெப்சைட்டை தான் பயன்படுத்த போகிறோம். ஸோ எல்லாருமே மறுபடியும், சரியா, மறுபடியுமோ புதுசாவோ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியே தான் ஆகணும். வாங்க ப அதுக்கான விஷயத்தை எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு பழைய website S S C dot N I C dot in இந்த வெப்சைட் அட்ரஸ்ஸு. ஆனால் புதுசு பார்த்தீங்கன்னா S S C dot G O V dot in, சரியா? இந்த வெப்சைட்டை இந்த இந்த லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இல்லை நீங்கள் நார்மலாக S S C dot G O V dot in போட்டிங்கன்னா இந்த வெப்சைட் பேஜ் ஓப்பன் ஆயிரும், சரியா? இதுதான் புது வெப்சைட். ஓகே, இதில் நீங்கள் இந்த லாகின் ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு வந்து வரும், சரிங்களா? இந்த மாதிரி ஒன்று வந்திருக்கும். ஏ ஏற்கனவே நீங்கள் புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா டேரெக்டாக இந்த கேப்சாவை கொடுத்து என்ட்ரி பண்ணி போகிற மாதிரி இருக்கும். நாம் இப்போ தானே ஒன் டைம் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ண போகிறோம். ஸோ இந்த நியூ யூசர் ரிஜிஸ்டர் now அப்படின்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இப்படி ஒரு ப்ராசஸ் இருக்கும், சரியா? One time registration, new candidate one time registration இருக்கும். இதில் மொத்தம் நாலு ஸ்டேஜ் இருக்குது. இந்த நாலு ஸ்டேஜையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணாதான் நமக்கு ரிஜிஸ்டர் ஆகும், சரியா? இந்த நாலு ஸ்டேஜையும் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு நமக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த டாக்குமெண்ட்டும் நம்ம அப்ளை பண்ண போகிறது இல்லை, ஆனால் அந்த டாக்குமெண்ட்டோட நம்பர்ஸ் தேவைப்படும், ஓகேவா? உதாரணத்துக்கு உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து உங்கள் மொபைல் நம்பர், உங்களோட இமெயில் ஐடி, அட்ரஸ், இது மட்டும் இருந்தால் போதும். இதை வச்சு நம்ம அப்ளை பண்ணிடலாம், ஓகேவா? ஓகே, அப்போ இந்த இதை ப இந்த பேஜ் ஓப்பன் ஆயிருச்சா? இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, இந்த கண்டினியூ அப்படின்னு இருக்குல்ல, இதை கொடுங்க. இதை கொடுத்தோன்னே உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும், சரியா? நாலு ஸ்டேஜுக்கான பேஜ் ஓப்பன் ஆயிரும். ஃபஸ்ட்டு ஸ்டேஜை நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிக்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, do you have a Aadhaar card அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்ககிட்ட ஆதார் கார்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு இருந்துச்சுன்னா எஸ் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஆதார் கார்டுடைய நம்பர் கேட்குறாங்க, ரைட்டா? ஆதார் கார்டுடைய நம்பர், உங்கள் உங்களுக்கு ஆதார் கார்டில் நம்பர் இருக்கும்ல, அந்த நம்பரை ஃபஸ்ட் டைம் கொடுத்துருங்க. அடுத்து வெரிஃபை ஆதார் கார்டு நம்பர் அப்படின்னு இருக்கும். அந்த ஏற்கனவே டைப் பண்ண நம்பரை மறுபடியும் நீங்கள் டைப் பண்ணுங்கள், சரிங்களா? ஆதார் கார்டு நம்பரை ரெண்டு முறை டைப் பண்ண வேண்டியிருக்கும், வெரிஃபை பண்ணிக்க போகிறீங்க. ஓகே, இல்லை எனக்கு ஆதார் கார்டு இல்லை அப்படின்னா நோ கொடுத்துட்டு செகண்ட் இதில் பாருங்கள், டைப் ஆஃப் ஐடென்டிஃபிகேஷன் கார்டு அப்படின்னு இருக்குல்ல, உங்ககிட்ட driving licence, PAN card, passport, voter I D, school college I D card இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கிளிக் பண்ணி கொடுத்துட்டு அதை மறுபடியும் நீங்கள், சரிங்களா, அதில் இருக்கக்கூடிய நம்பரை இப்போ உதாரணத்துக்கு டிரைவிங் லைசன்ஸை கொடுக்குறீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸோட நம்பரு அதை கொடுத்துக்கோங்க. சரியா? நீங்கள் ஆதார் கார்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் வேறு எந்த ஐடி கார்டும் தேவையில்லை. ஓகே, நான் எஸ்ன்னு கொடுத்துட்டு நான் அதை ஃபில் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டோட நேம். இந்த நேமை வந்து நான் எப்படி சார் எதை வச்சு கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன நேம் எப்படி இருக்குதோ, உதாரணத்துக்கு என்னுடைய நேம் வந்து கணபதி எஸ் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கணபதி ஸ்பேஸ் விட்டு எஸ் இருக்குது அப்படின்னா அப்படியே கணபதி ஸ்பேஸ் விட்டு எஸ் அப்படின்னு இருக்கணும். கணபதி டாட் எஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா கணபதி டாட் எஸ் அப்படிங்கிற மாதிரியே இருக்கணும். சரியா? டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கணும். அதுக்கு முன்னாடி மிஸ்டர், மிஸ்ஸஸ் இந்த மாதிரி எதுவுமே போடக்கூடாது. சரியா? ஸ்ரீ, ஸ்ரீமதி அந்த மாதிரி எதுவுமே போடக்கூடாது. டென்த்து மார்க் ஷீட்டில் எப்படி நேம் இருக்கோ அதுபடியே ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா நேமை வச்சும் சிக்னேச்சரை வச்சும் ஃபோட்டோவை வச்சும் இந்த மூணு காரணங்கள்னால தான் எஸ்எஸ்சியில் வந்து ரிஜெக்டே பண்ணுவாங்க அப்ளிகேஷனை. ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் தெளிவாக இருங்க. வெரிஃபை கேண்டிடேட் நேம் அப்படின்னு மறுபடியும், சரிங்களா, நீங்கள் இங்கே மேலே மூணாவது கா மூணாவது மா எப்படி கொடுத்தீங்களோ அதையே திருப்பி கொடுங்க. சரிங்களா? திருப்பி கொடுத்துட்டு அடுத்து கேட்டிருக்காங்க உங்கள் நேம் ஏதாவது சேஞ்ச் பண்ணீங்களா ப்ரூ அப்படின்னு கேட்டிருப்பாங்க. நேம் சேஞ்ச் பண்ணியிருந்தீங்கன்னா எஸ்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு என்ன நேமோ அதை கொடுங்க. நோனா நோ, பெரும்பாலும் நோ தான் இருக்கும். சரியா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது ஜென்டர் என்னன்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து மேலாக இருந்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தீங்கன்னா மேல், பெண்களாக இருந்தீங்கன்னா ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டராக இருந்தீங்கன்னா டிரான்ஸ்ஜெண்டர் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா வெரிஃபை, அதை மறுபடியும் உறுதிப்படுத்திக்கங்க. மேல்னா மேல், ஃபீமேல்னா ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர்னா டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்துக்கங்க. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் என்னன்னு கேட்டிருப்பாங்க. அதுவும் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த் இருக்குது அதுதான் ரொம்ப முக்கியம். டென்த்து மார்க் ஷீட்டில் என்ன டேட் ஆஃப் பர்த்தோ அதை அப்படியே கொடுத்துருங்க. இங்கே கேலண்டர், சரிங்களா, இதில் நீங்கள் டைப் பண்ண முடியாது. இந்த கேலண்டரை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்களா கேலண்டர் மாதிரி வருதா, இதில் இந்த Tuesday April eleven two thousand twenty four இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணோடனே நீங்கள் வருஷத்தை நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். சரியா? வருஷத்தை சூஸ் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நைன்டீன் நைன்டி செவனுக்கு போனோம்னா நான் இப்படி இந்த முன்னாடி போகிறதுக்கு இது, பின்னாடி போகிறதுக்கு இது, இந்த மாதிரி மாற்றிட்டு நைன்டீன் நைன்டி செவனை சூஸ் பண்ணிட்டேன். ஓகே, அதில் எந்த மந்த்து, உதாரணத்துக்கு செப்டம்பர்னா செப்டம்பர், அதில் என்ன டேட்டு வேணுமோ அந்த டேட்டை நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, ஒன்று, ரெண்டு, மூணு இதை சூஸ் பண்ணிவிட்டு இப்போ உதாரணத்துக்கு இப்படி சூஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுவே வந்துடும். ஓகேவா? அடுத்து வெரிஃபை டேட் ஆஃப் பர்த் அப்படிங்கிறதுலையும் மறுபடியும் இங்கே இருக்க இந்த கேலண்டர் சிம்பிள் இருக்கா, இங்கே இருக்க பாருங்கள், அதை கிளிக் பண்ணி மறுபடியும் இதே மாதிரி தான் ஏ நைன்டீன் நைன்டி செவன் வேணும்னா இப்படி போயிட்டு அதில் செப்டம்பர் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு என்ன வேணுமோ உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை கொடுத்து நீங்கள் புற உறுதிப்படுத்திக்கோங்க. அடுத்து ஃபாதர்ஸ் நேம். ஃபாதர்ஸ் நேமும் எப்படின்னா டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்கிற மாதிரி என்னுடைய டென்த்து மார்க் ஷீட்டில் எங்கள் அப்பா பேர் இல்லை அப்படின்னீங்கன்னா அப்பாவுடைய ஆ ஆதார் கார்டில் எப்படி பேர் இருக்கோ அதையே நீங்கள் கொடுத்துக்கோங்க. மறுபடியும் வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை ஃபாதர்ஸ் நேம்னா அப்பாவுடைய பெயர் எப்படி ஆதார் கார்டில் இருந்துச்சோ இங்கே என்ன கொடுத்தீங்களோ ஏழாவது கட்டத்தில் அதையே திருப்பி உறுதிப்படுத்திங்க. அதே மாதிரி தான் ம அம்மாவுடைய நேம், மதர்ஸ் நேம் கேட்டிருப்பாங்க. மதர்ஸ் நேம்லேயும் இதே மாதிரி தான். இந்த அப்பாவுடைய பெயர்லையும் அம்மாவுடைய நேம்லேயும் மிஸ், மிஸ்ஸஸ் இந்த இந்த மாதிரி எதுவுமே, மிஸ்டர் அந்த மாதிரி எதுவுமே நீங்கள் போடக்கூடாது. ஓகேவா? அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா matriculation tenth class education board அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது டென்த்தில் வந்து நம்ம என்ன ஸ்டேட் போர்டா சிபிஎஸ்சியா அப்படின்ட்டுலாம் இருக்கும்ல, அதுதான். அதில் வந்து நீங்கள் இப்படி கீழே வந்தீங்க, அப்படி கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், Tamil Nadu board of secondary education அப்படின்னு இருக்குல்ல, அதில் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எல்லாருமே அதில் தான் மேக்ஸிமம் படிச்சிருப்போம். So Tamil Nadu board of secondary education அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்து வெரிஃபை மெட்ரிகுலேஷன் எஜுகேஷன் போர்டுனா மறுபடியும் இதையே உறுதிப்படுத்திக்கங்க. மேலே என்ன கொடுத்தீங்களோ அதே தான் திருப்பி கொடுக்க போகிறீங்க. Tamil Nadu board of secondary education அப்படி வந்தீங்கன்னா டி அப்படிங்கிற வரிசையில் இருக்கு பாருங்க, Tamil Nadu board of secondary education, இதை கொடுத்துக்கோங்க. அடுத்து ரோல் நம்பர் கேட்பாங்க. ரோல் நம்பர் எந்த ரோல் நம்பர் சார் அப்படின்னாங்கன்னா டென்த்து மார்க் ஷீட்டில் நமக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு தான் இருக்கும். நல்லா கேட்டுங்க, சர்டிஃபிகேட்டுக்கு மேலே ஒரு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை கொடுத்துறாதீங்க சர்டிஃபிகேட் நம்பர்னு, அது கிடையவே கிடையாது. பத்தாம் கிளாஸில் நம்ம வந்து பதிவெண் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அப்படின்னு இருக்கும்ல, இங்கே ரோல் நம்பர் தான் சார் இருக்குது, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை ஃபுல் பண்ண சொல்லியிருந்தீங்க. நமக்கு டென்த்தில் ரோல் நம்பர்னு கொடுக்க மாட்டாங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் கொடுப்பாங்க. ஒரு ஆறு நம்பர் அஞ்சு நம்பர் இருக்கும், அந்த நம்பரை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. சர்டிஃபிகேட் நம்பர் கிடையாது, உங்கள் மார்க்கு கீழே பதிவெண் ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர்னு இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. சரியா? அதை கொடுத்துட்டு கரெக்டாக கொடுத்துக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்து வெரிஃபை ரோல் நம்பர் அப்படின்னா மறுபடியும் அதே ரோல் நம்பர் என்ன கொடுத்தீங்களோ அதே கொடுத்துக்கோங்க. அடுத்து இயர் ஆஃப் பாசிங் என்னன்னு கேட்டிருக்காங்க. டென்த்து நீங்கள் எந்த வருஷம் பாஸ் பண்ணீங்க அப்படிங்கிறது தான் கேட்டிருக்கிறாங்க. அது நீங்கள் உங்கள் சர்டிஃபிகேட் டென்த்து மார்க் ஷீட்லேயே பார்க்கலாம். உங்கள் பேரை கொடுத்துட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி நாலு, ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாலில் தேர்வு எழுதி பத்தாம் வகுப்பு பொது தேர்வு எழுதி கீழ்காணும் மதிப்பெண்களை பெற்றுள்ளார் அப்படின்னு சொல்லி இருக்கும். சரிங்களா? அதுதான் அந்த வருஷத்தை தான் கேட்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் பாஸ் பண்ணியிருக்கீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, டென்த்து எப்போ பாஸ் பண்ணீங்கிறது தான் கேட்குறாங்க. ஓகே, அடுத்து என்னென்னா வெரிஃபைங் பாசிங் இயர்னா அதே தான் திருப்பி ரெண்டாயிரத்தி நாலுனா ரெண்டாயிரத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பதினாலுனா பதினாலு. ஓகே, அதை கொடுத்துட்டு நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்னென்னா ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஹையஸ்ட் எஜுகேஷன்னா இப்போ நல்லா கேட்டுங்க, இப்போ நீங்கள் என்ன படித்து முடிச்சிருக்கீங்க அப்படின்னா அப்படிங்கிறது தான். உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், மெட்ரிகுலேஷன் நான் பத்தாம் கிளாஸ் தான் என்னுடைய ஹையஸ்ட், நான் இது வரைக்கும் பத்து தான் படித்து முடிச்சிருக்கேன் அப்படின்னா பத்து, பன்னெண்டு படிச்சிருக்கேன்னா ஹையர் செகண்டரி, டிப்ளமோ படிச்சிருந்தா டிப்ளமோ, கிராஜுவேஷன்னா என்ன சார் அப்படின்னா ஒன்றும் இல்லை, பிகாம், பிஎஸ்சி, பிஇ இது எல்லாமே பேச்சுலர் டிகிரி எல்லாமே கிராஜுவேஷன். போஸ்ட் கிராஜுவேஷன்னா இந்த எம்இ, எம்எஸ்சி, எம்எட்டு அந்த மாதிரிலாம் இருக்குல்ல அதெல்லாம். அதுக்கடுத்து பிஹெச்டினா அதையும் தாண்டி. சரியா? நார்மலாக எல்லாரும் கிராஜுவேஷன் முடிச்சிருப்போம். ஸோ கிராஜுவேஷனுங்கிறத கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா verify highest qualification education qualification அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. மறுபடியும் அதில் கிராஜுவேஷனுங்கிறத கிளிக் பண்ணிப்பீங்க. அடுத்து கேண்டிடேட் மொபைல் நம்பர் அப்படிங்கிறத கேட்பாங்க. இந்த நம்பரை கேண்டிடேட் மொபைல் நம்பர் இருக்குல்ல, இதில் வந்து உங்கள் நம்பரை அடிச்சுக்கங்களேன். ஏதோ ஒரு நம்பரை அடிச்சுக்கிட்டிங்கன்னா இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். உதா சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு ஒரு நிமிஷம் இருங்க. ஆ இந்த மாதிரி ஏதோ ஒரு நம்பர் அடிச்சிட்டிங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு லோடிங் ஆகிட்டு இருக்கும். லோடிங் ஆனதுக்கப்புறம் ஒரு ஓடிபி வரணும். சரிங்களா? ஓகே, இப்போ மொபைல் நம்பரை நீங்கள் டைப் பண்ணிட்டீங்க. உதாரணத்துக்கு இது வந்து நான் சும்மா தான் டைப் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? இந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணிட்டீங்கன்னா சென்டு ஓடிபின்னு இருக்கா, ஓடிபி கொடுங்க. ஓடிபி கொடுத்த உடனே உங்களுக்கு கீழே ஒரு பாக்ஸ் வரும். ஓகேவா? ஒரு பாக்ஸ் வரும். உங்கள் ஃபோனுக்கு அந்த ஓடிபி வந்திருக்கும். சரிங்களா? ஒன் ஒரு ஒரு நம்பர் வந்திருக்கும். அந்த நம்பரை கொடுத்துட்டு வெரிஃபை அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா வெரிஃபை ஆகிடும். சரியா? அதை முடிச்சுட்டு தான் நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு வரணும். ஓகேவா? கேண்டிடேட் இமெயில் ஐடிக்கு வரணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மொபைல் நம்பரை டைப் பண்ணுங்கள். உங்கள் கையில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பர், உங்கள் மொபைல் நம்பரை டைப் பண்ணி சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா கீழே இன்னொரு பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். அந்த பாக்ஸில் உங்களுக்கு ஓடிபி மெசேஜாக வந்திருக்கும். அந்த மெ ஓடிபியை நீங்கள் டைப் பண்ணிவிடுங்க. டைப் பண்ணிவிட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா வெரிஃபை ஆகிடும். ஓகேவா? ஒரு பச்சை கலர் டிக் விழும். அடுத்து என்னென்னா கேண்டிடேட் இமெயில் ஐடி. இதுக்கும் அதே மாதிரி தான். உங்கள் இமெயில் ஐடி என்னவோ, சரிங்களா, அதை கரெக்டாக கொடுங்க. இப்போ உதாரணத்துக்கு S K Ganapathi at Gmail dot com அப்படின்னா அதை மட்டும் கொடுத்துருப்பீங்க. கொடுத்துட்டு அதுலேயும் ஓடிபி அப்படிங்கிறது கேட்கும். சரிங்களா? உதாரணத்துக்கு இப்போ பாருங்களேன், S K Ganapathi Ganapathi at Gmail dot at Gmail at Gmail dot com அப்படிங்கிறத நீங்கள் அடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு லோடிங் ஆகிட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா சென்டு ஓடிபி அப்படிங்கிறது வந்திருக்கும். அதை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு மெயிலுக்கு வந்து ஓடிபி வந்திருக்கும். மெயிலில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு போனோடனே ஆல் மெயில்ஸ் அப்படிங்கிறதுல வச்சுருங்க. சரிங்களா? ஆல் மெயில்ஸ் அப்படிங்கிறத வச்சுருங்க. ரீஃப்ரெஷ் பண்ணுங்கள். அப்படியே எனக்கு மெயில் வரலைன்னா சிலருக்கு டிராஃப்ட்டில் வந்து விழுது. சரிங்களா? டிராஃப்ட்டுன்னு இன்னொரு ஃபோல்டர் இருக்கும், அதில் போய் பாருங்கள், கண்டிப்பாக ஓடிபி இருக்கும். சரிங்களா? ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் பாருங்கள், கண்டிப்பாக வந்துடும். வந்துட்டு அந்த ஓடிபியும் நீங்கள் ஓடிபி பாக்ஸ் வந்து இங்கே ஃபில் பண்ணுறதுக்கு வே இருக்கும். அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணிட்டு வெரிஃபை கொடுத்தீங்கன்னா க்ரீன் கலர் டிங்க் டிக் விழுந்துடும். டிக் விழுந்ததுக்கப்புறம் இந்த சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். ஓகே, அப்புறம் இந்த சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். கொடுத்தோடனே உங்களுக்கு பர்சனல் டீட்டெயில்ஸ் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிறது வந்திருக்கும். ஓகேவா? இந்த மாதிரி வந்திருக்கும். அப்போ நம்ம ஃப நாலு ப்ராசஸ் சொன்னதில் மொதல் ப்ராசஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உங்களுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அலாட் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இவங்க உங்களுடைய your registration number இனிமேல் எந்த ஒரு எக்ஸ் எஸ்எஸ்சி எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கனாலும் லாகின் பண்ணி அப்ளை பண்ணுவீங்க. அப்போ நீங்கள் இந்த நம்பரை தான் கொடுக்க வேண்டியது இருக்கும். இதுதான் உங்களுடைய நம்பர். இதே மாதிரி தான். சரியா? இந்த நம் இதே இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் மெயிலுக்கு கூட இருக்கும். சரியா? நீங்கள் கூகுளில் வந்து சேவ் பாஸ்வேர்டு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ரெண்டுத்தையும் நீங்கள் அப் லாகின் பண்ணும்போது கேட்கும். அதில் சேவ் கொடுத்துட்டிங்கன்னா ஒன்றும் ஒரு பிரச்சனையுமே இருக்காது. சரியா? நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா இந்த கண்டினியூ அப்படிங்கிறது இருக்குல்ல, இந்த கண்டினியூ கொடுத்த உடனே உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர், ரைட்டா, நம்ம இப்போ பார்த்தோம்ல, ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் உங்களுக்கான பாஸ்வேர்டும் உங்களுடைய மொபைல் நம்பர் நீங்கள் கொடுத்துருந்தீங்களா அந்த நம்பருக்கு நார்மல் மெசேஜில் வந்திருக்கும். அப்படி இல்லையா அதுலேயும் வந்திருக்கும், மெயில்லையும் வந்திருக்கும், இந்த ரெண்டு இடத்துலையும் வந்திருக்கும். நீங்கள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்குல்ல, அதை மறுபடியும் டைப் பண்ணிக்கோங்க. பாஸ்வேர்டு எஸ்எஸ்சிலேருந்தே இப்போதைக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த ப்ராசஸில் நமக்கு தேவையான பாஸ்வேர்டை நம்ம மாற்றிக்கலாம். சரியா? வ வச்சுட்டு அடுத்து என்னென்னா உங்களுக்கு இங்கே வந்து கேப்சா கொடுத்துருப்பாங்க. சரியா? இந்த கேப்சாவை அப்படி இந்த கேப்சா பாக்ஸில் நீங்கள் என்ட்ரி பண்ண போகிறீங்க. சரிங்களா? உதாரணத்துக்கு இப்போ எனக்கு கொடுத்துருக்கிறது கேபிட்டல் டபிள்யூ, அடுத்து ஹச் எஃப், அடுத்து கேபிட்டல் எல். சரியா? கேபிட்டல் எல், அடுத்து கேபிட்டல் எஃப். இதை கொடுத்துட்டு நான் சைன்இன் அப்படிங்கிறது இருக்குல்ல, இதை நான் கொடுக்கணும். நெக்ஸ்ட் பேஜில் வந்து உங்களுக்கு மறுபடியும் இப்படி வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா புது பாஸ்வேர்டு செட் பண்ணுறது. ஏன்னா எஸ்எஸ்சியில் இருந்தானே உங்களுக்கு பழைய பாஸ்வேர்டு கொடுத்தாங்க, அதை அதை நீங்கள் மாற்றிக்கிடணும். சரியா? கண்டிப்பாக மாற்றியே தான் ஆகணும். இப்போ என்னென்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் உங்களுடைய மெசேஜிலே வந்துருந்துச்சுன்னு சொன்னோம்ல, மெசேஜிலே வந்திருக்கும். அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை மறுபடியும் டைப் பண்ணியிருக்கீங்க, அதிலே டைப் பண்ணி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து ஓல்டு பாஸ்வேர்டு உங்களுக்கு மெசேஜில் உங்களுடைய ஓல்டு பாஸ்வேர்டு எஸ்எஸ்சிலேருந்து கொடுத்தாங்களா அதை நீங்கள் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நியூ பாஸ்வேர்டு. இந்த நியூ பாஸ்வேர்டில் தான் நீங்கள் நல்லா கேட்டுங்க, நீங்கள் என்ன வைக்க போகிறீங்களோ இனிமேல் இது இந்த நியூ பாஸ்வேர்டு தான் உங்களுக்கு எப்பவும். சரிங்களா? அதை மாற்றலாம், ஆனால் நியூ பாஸ்வேர்டு தான் இனிமேல் உங்கள் நீங்கள் நீங்கள் யூஸ் பண்ண போகிறது. ஓகேவா? இதில் எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் குறைஞ்சது ஒரு எட்டு நம் எட்டு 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 கேரக்டராவது இருக்கணும். சரிங்களா? பாஸ்வேர்டு மொத்தம் எட்டு எழுத்தாவது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அதில் என்னெல்லாம் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சது ஒரே ஒரு கேபிட்டல் லெட்டர்லையாவது இருக்கணும், அடுத்து ஸ்மால் லெட்டர் இருக்கணும், அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த அட்டு ஆஷு இதெல்லாம் இருக்குல்ல இது இருக்கணும், அடுத்து நம்பர் ஏதாவது இருக்கணும். சரியா? எல்லாமே ஒன்று ஒன்றாவது இருக்கணும். ஓகேவா? இதெல்லாம் கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. ஆனால் மொத்தம் எட்டு வரணும். சரியா? அதுக்கு தகுந்தாப்புல என்னெல்லாம் இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஒ குறைஞ்சது ஒரு நம்பராவது இருக்கணும், குறைஞ்சது ஒரு அட்டு ஆஷு பர்சன்டேஜின்னு இருக்குல்ல இந்த சிம்பிளில் ஏதாவது ஒன்று இருக்கணும், அடுத்து ஒரு கே ஒரு கேபிட்டல் லெட்டராவது இருக்கணும், குறைஞ்சது ஒன்று. சரிங்களா? எத்தனை நாளும் இருக்கலாம், குறைஞ்சது ஒன்று. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்மால் லெட்டரும் இருக்கணும். இதெல்லாம் இரு வச்சு நீங்கள் பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கோங்க. அதே கன்ஃபர்ம் பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுலையும் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் கொடுத்துட்டீங்கன்னா கரெக்ட் ஆகிடும். ஓகேவா? கரெக்ட் ஆகிடுச்சு. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி கொஸ்டின்ஸ்ன்னு இருக்கும். இது எதுக்கு அப்படின்னீங்கன்னா உங்கள் கையில் உங்கள் மொபைல் நம்பரும் இல்லை, உங்களுடைய இமெயில் ஐடியும் இல்லை, அந்த நேரத்தில் நான் எப்படி சார் லாகின் பண்ணுறது அப்படின்னா இந்த செக்யூரிட்டி கொஸ்டினில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? What city where you born இந்த மாதிரி நிறைய இருக்கும். இதில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ what is your favourite மூவி, ஃபேவரட் புக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுல, இதில் ஏதாவது ஒன்றை கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கான ஆன்சரை நீங்கள் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இப்போ என் ஃபேவரட் புக் அப்படின்னா ஆட்டிடியூட் is every thing அப்படின்னு நான் டைப் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி செகண்ட் கொஸ்டினும் அதே தான், வேறு எதுவுமே இல்லை. எங்கேனாலும் ஏதாவது ஒன்று வச்சுட்டு அது அதுக்கான ஆன்சரை நீங்கள் கிளிக் டைப் பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. சரியா? நீங்கள் கொடுத்த உடனே உங்களுக்கு சக்ஸஸ் பாஸ்வேர்டு கிரியேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படிங்கிறது வரும். அப்படின்னா இனிமேல் உங்களுக்கு புது பாஸ்வேர்டு தான். சரிங்களா? நீங்கள் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போட்டு நீங்கள் புது பாஸ்வேர்டு தான் போட வேண்டியது இருக்கும். Next okay. அடுத்த ஸ்டெப்பாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரு, பா நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு, இந்த கேப்சா கோடு இதை என்ட்ரி பண்ணி லாகின் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஓகேவா? உங்களுடைய ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுத்துக்கங்க. அடுத்து பாஸ்வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் புதுசாக க்ரியேட் பண்ணது, எஸ்எஸ்சிலேருந்து அனுப்புனது கிடையாது. அதை டைப் பண்ணிவிட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்த கேப்சா கோடை இந்த கேப்சாங்கிற இந்த பாக்ஸில் வந்து நீங்கள் டைப் பண்ணிவிட்டு கரெக்டாக டைப் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்தோடனே இங்கே வந்து அப் சேவ் பாஸ்வேர்டு அப்டேட் பாஸ்வேர்டுன்னு கேட்கும். ஓகே அப்படிங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் இனிமேல் உங்கள் ஃபோன்லேயோ உங்கள் லேப்டாப்லேயோ நீங்கள் லாகின் பண்ணி போகும்போது டக்குன்னு இதை கிளிக் பண்ணிங்கன்னா அதுவே பாஸ்வேர்டு எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிடும். இப்போ நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேட்டகிரி. நீங்கள் வந்து கேட்டகிரி என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கேட்டகரிக்கான சர்டிஃபிகேட் இப்போ உங்கள் கையில் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் என்ன கேட்டகரியில் வாரீங்களோ அதை வச்சுக்கணும். சரியா? இப்போ அன்ரிசர்வ்டுனா பொது பிரிவினர். சரியா? இந்த ஓசி கேஸ்ட் அப்படின்னு தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, அந்த அதில் இருக்கிறவங்க அவங்களுக்கே இடபிள்யூஎஸ்ங்கிற கேட்டகரி தனியாக பிரிஞ்சிருச்சு அதிலிருந்து. ஸோ இடபிள்யூஎஸ் சர்டிஃபிகேட் என்கிட்ட இப்போ இல்லை, நான் இனிமேல் தான் அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் இடபிள்யூஎஸ்னே கொடுத்துக்கங்க, இனிமேல் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. எஸ்சியாக இருந்தால் எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் எஸ்டி. ஓகேவா? அதெல்லாம் நீங்கள் போட்டிருப்பீங்க. இந்த ஓபிசியில் தான் நிறைய பிரச்சனை வரும். என்னடா அப்படின்னா, சார் நான் எம்பிசி, நான் டிஎன்சி, நான் பிசிஎம் முஸ்லீமில் வரேன் அப்படி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லும்போது நான் தமிழ்நாட்டை வச்சே நீங்கள் சொல்வீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி இது எல்லாத்தையும் இணைச்சி ஓபிசின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ ஓபிசினா ஓபிசிங்கிறத கொடுத்துக்கோங்க. சரியா? கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் அதே வெரிஃபை பண்ணிக்கோங்க ஓபிசிங்கிறத. நேஷ்னாலிட்டி அப்படிங்கிறதுல நீங்கள் என்னென்னா சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்து ஐடென்டிஃபிகேஷன் மார்க் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. உங்களுடைய அங்கமச்ச அடையாளங்கள். சரிங்களா? உங்களுக்கு தழும்பு, அந்த அங் மச்சம் இதெல்லாம் எங்கே இருக்கோ அதை அந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொன்று. இப்போ உதாரணத்துக்கு இந்த இருக்கலாம் scar on right knee, scar on right ஆம்னா தழும்பு, ஸ்கேர்னா தழும்பு. சரிங்களா? மச்சத்துக்கு வந்து மோல் அப்படின்னு அர்த்தம், எம்ஓஎல்இ அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எங்கே இருக்குன்னு பார்த்துங்க. சரிங்களா? ஸ்கேர் ஆன் ரைட் நீ அப்படின்னா தழு வலது காலில் தழும்பு, அடுத்து வல வலது கையில் தழும்பு அப்படிங்கிற மாதிரி. சரியா? ரைட், அதை நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பெஞ்ச் மார்க் டிசபிலிட்டி மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னீங்கன்னா எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க.
நோனா நோன்னு கொடுங்க, சரிங்களா? நீங்கள் எஸ் கொடுத்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த டைப் ஆஃப் டிசபிலிட்டிங்கிற பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் என்ன வித விதமான மாற்றுத்திறனாளி அப்படிங்கிறத யோசி யோசிக்கணும். அது கீழே நோட்ஸ் கொடுத்துருக்காங்க. விஹெச் அப்படின்னா க பார்வையில், சரியா? பார்வையிலேருந்து நீங்கள் மாற்றுத்திறனாளி எழுதுறீங்க அப்படின்னா. ஹெச்ஹெச் அப்படின்னா காது கேட்காம இருப்பாங்கல்ல, அவங்கள ஹெச்ஹெச் அப்படிங்கிற வார்த்தையை கொண்டு மென்ஷன் பண்ணுறாங்க. ஓஹெச் அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா locomotor disability including cerebral palsy, leprosy, cured, இந்த மாதிரி ஆசிடால் அடிக்கப்பட்ட ஆசிடால் முகம் பாதிக்கப்பட்டவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கலாம் இது. அடுத்து அதர்ஸ் அப்படிங்கிறதும் இருக்குது, சரியா? இதில் உதாரணத்துக்கு இப்போ எனக்கு கண்ணு தெரியல அப்படின்னா விஹெச் அப்படிங்கிறதெல்லாம் நான் கிளிக் பண்ணிக்கணும், சரியா? இது வேணும்னா நீங்கள் கிளிக் பண்ணணும், இல்லைன்னா நோ அப்படிங்கிறத கொடுத்துருங்க. நோன்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த பாக்ஸை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. எஸ் கொடுத்துருந்தீங்கன்னா அது என்ன விதமானது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லிவிட்டு, இப்போ உதாரணத்துக்கு விஹெச் அப்படிங்கிறத சொல்லிவிட்டு உங்களுடைய டிசபிலிட்டிக்கான சர்டிஃபிகேட் நம்பர் இருக்கும்ல, அந்த சர்டிஃபிகேட் நம்பர் மட்டும் நீங்கள் கொடுத்தா போதும், ஓகேவா? அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பர்மனண்ட் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. இந்த பர்மனண்ட் அட்ரஸ் எப்படின்னா உங்களுடைய பர்மனண்ட்டாக இப்போ நீங்கள் வந்து வேலை பார்க்குறதுக்காகவோ இடம் பெயர்ந்தோ வேறு ஏதோ ஒரு ஸ்டே இருக்கலாம். ஆனால் உங்களுடைய ஊர், உங்களுடைய ரேஷன் கார்டு எல்லாமே ஒரு இடத்துல இருக்கும் தெரியுமா? அந்த பர்மனண்ட் அட்ரஸ் அதை கரெக்டாக கொடுத்துக்கோங்க, சரிங்களா? நம்பரு, தெரு பேர் எல்லாத்தையும் கொடுத்துக்கோங்க. அடுத்து ஸ்டேட்டு, என்ன ஸ்டேட், தமிழ்நாடு தானே, தமிழ்நாடு அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்க. அடுத்து டிஸ்ட்ரிக்கு, நீங்கள் திருநெல்வேலினா திருநெல்வேலி, தூத்துக்குடினா தூத்துக்குடி, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. பின்கோடு கரெக்டாக கொடுங்க, இதுதான் ரொம்ப முக்கியம். பின்கோடு கரெக்டாக உங்களுடைய ஆதார் கார்டில் இருக்கும், அதை பார்த்து கொடுங்க, சரியா? அதை கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ பர்மனண்ட் அட்ரஸ்ஸு, இப்போ ப்ரெசண்டில் இருக்கிறதும் பர்மனண்ட் அட்ரஸ் சேம்னா சேம், சரிங்களா? இப் மேக்ஸிமம் எல்லாருக்கும் சேமாக தான் இருக்கும், சரிங்களா? சேம் எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லை நான் இப்போ வேறு ஒரு ஊரில் இருக்கிறேன், என்னுடைய ரேஷன் கார்டு எல்லாமே அங்கே இருக்குது, ஆனால் நான் ப்ரெசண்ட்டாக இப்போ இந்த ஊரில் தங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா இதை அதை எஸ்ன்னு கொடுத்துட்டு அந்த டீட்டெயிலை அப்படியே கொடுங்க. பர்மனண்ட் அட்ரஸும் சாரி பர்மனண்ட் அட்ரஸும் இப்போ இருக்கிற அட்ரஸும் சேம்னா எஸ்ன்னு கொடுத்துட்டிங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆயிரும். இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. பண்ணிவிட்டு நீங்கள் சேவ் நெக்ஸ்ட் அப்படிங்கிறத நீங்கள் கொடுத்துருங்க, சரிங்களா? நீங்கள் கொடுத்தோடனே இதுவும் சக்ஸஸ் ஆயிடுச்சு. அடிஷ்னல் டீட்டெயில்ஸும் நாம் சக்ஸஸ் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு ஓகே கொடுங்க. அடுத்து உங்களுக்கு இந்த one time registration அப்படிங்கிற இந்த பேஜ் வந்து உருவாகிடும். ஃபைனலாக முடிஞ்சிச்சு டிக்ளரேஷன் அப்படிங்கிறது. இதில் வந்து நீங்கள் கொடுத்த தகவல் எல்லாமே உண்மை அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்கிறத தான் சொல்லியிருப்பாங்க. I agree above the terms and condition அப்படிங்கிற இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிக்கங்க. இந்த ப்ரிவியூ ஓடிஆரில் நீங்கள் கொடுத்த விஷயங்களில் ஏதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரியா? அதில் ஏதாவது மா மாற்றன்னா கூட மாற்றிக்கலாம். அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணவும் முடியும், சரிங்களா? அந்த ப்ரிவியூ ஓடிஆர்னு கொடுத்துட்டு மேலே பிரிண்ட்டுன்னு இருக்கும், அதை கொடுத்தீங்கன்னா நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி கூட பார்த்துக்கலாம், சரியா? கொடுத்துட்டு இந்த டிக்ளர் அப்படிங்கிறத கொடுத்துங்க. டிக்ளரேஷன் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி, சரியா? இந்த மாதிரி ஒரு பே பாக்ஸ் வந்து க்ரீன் டிக் இருக்கும். ஓகே கொடுத்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓ ஓப்பன் ஆயிரும். உங்களுடைய ஐடியில் தான் நீங்கள் இருக்கிறீங்க. இந்த லைவ் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது அதுனா இப்போ உங்களுக்கு என்னென்ன கால்ஃபர்லாம் ஆயிருக்கோ அது இருக்கும். அதில் நீங்கள் அப்ளைன்னு கொடுத்து அப்ளை பண்ணிக்கலாம்.
இதுக்கு முன்னாடி மை அப்ளிகேஷனில் நீங்கள் இது இதுக்கு வரைக்கும் இந்த இந்த புது வெப்சைட்டில் எந்தெந்த எக்ஸாம்க்கெலாம் அப்ளை பண்ணிக்கங்கிறத டீட்டெயிலை தெரிஞ்சுக்கலாம். அடுத்து அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரிலையும் அதே தான். சரியா? இது வரைக்கும் இவர் எதுவுமே பண்ணலை, அதனால அப்படி இருக்குது. இதுக்கு முன்னாடி நீங்கள் கொடுத்த தகவல்லாம் இருக்குல்ல, இந்த ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனில் ஓடிஆரில் அந்த தகவல்களெல்லாம் திருத்தணும்னா கூட நீங்கள் திருத்திக்கிடலாம். சரியா? அது எப்படி சார் அப்படின்னா, இந்த இதுக்கு கொஞ்சம் மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் சொல்லி அதில் வந்து எடிட் ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், அதை கொடுத்து நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அது எப்போனாலும் எடிட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனை எப்போனாலும் என்ன தகவல்னாலும் நீங்கள் எடிட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இதே மாதிரி அப்டேட்ஸ் நம்ம TAF CENTRAL சேனலில் மறக்க ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் TAF CENTRAL channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.